அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பென்சால்டிஹைடோட ரொம்ப ரொம்ப முக்கியமான வினையான இந்த ட்ரைஃபீனைல் மீத்தேன் சாயம் அல்லது மாலகைட் பச்சை சாயம் தயாரிக்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். பென்சால்டிஹைட் என்என் டைமெத்தில் அனிலின் இவரு கூட வினை புரிகிறாரு. அனிலின் அப்படின்னு சொல்கிறப்ப அதோட ஃபார்முலா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பென்சீன் ரிங்கில் என்ஹெச் டூ தொகுதி பிணைக்கப்பட்டிருந்தா அதை வந்து அனிலின் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு அரோமேட்டிக் அமீன். இப்போது என்என் அப்படின்னு சொல்கிறப்ப என் கூட ரெண்டு மெத்தில் கனெக்ட் ஆயிருக்கணும். பாருங்க, என் கூட ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கா? அப்போ இந்த ரெண்டு ஹைட்ரஜனை தூக்கிட்டு ரெண்டு மெத்தில் தொகுதியை போடணும். அப்போ இந்த சேர்மத்தோட ஃபார்முலா எப்படி மாறும்? என் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ரெண்டு ஹைட்ரஜனை எடுத்துருங்க, ரெண்டு மெத்தில் தொகுதியை போட்டுடுறோம். இப்போ இந்த மெத்தில் தொகுதி என் கூட கனெக்டட். அப்போது ஒரு மெத்திலுக்கு ஒரு என், இன்னொரு மெத்திலுக்கு இன்னொரு என், ரெண்டு மெத்தில் டைமெத்தில் அனிலின். ஸோ இது அனிலின்ல இருக்கிறதுனால என்என் டைமெத்தில் அனிலின். இப்போ இது ஒரு மூவிணைய அமீன். காரணம் என்னென்னா, அமோனியா அப்படின்னு சொல்கிறப்ப அதோட ஃபார்முலா என்ஹெச் த்ரீ. இந்த மூணு ஹைட்ரஜனுமே மூணு தொகுதியால் பதிலீடு செய்யப்பட்டிருந்தா அதை வந்து மூவிணைய அமீன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணில் மூணு ஹெச் இருக்கா? ஒரு ஹெச்சுக்கு பதிலாக சிஹெச் த்ரீ, இன்னொரு ஹெச்சுக்கு பதிலாக இன்னொரு சிஹெச் த்ரீ, இன்னொரு ஹெச்சுக்கு பதிலாக பென்சீன் ரிங் இருக்குது. கரெக்டா? ஸோ பிரித்து போட்டுட்டேன். அதனால் இது ஒரு மூவிணைய அரோமேட்டிக் அமீன். இந்த வினை பார்த்தீங்கன்னா ஒரு வலிமை மிகுந்த அமிலத்தோட முன்னிலையில தான் நடக்கும். போர்டு எக்ஸாமில் இந்த மாதிரி கொஷின் வந்துச்சுன்னா கண்டிப்பாக யாரோட முன்னிலையில் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதியே ஆகணும். எழுதலைன்னா அரை மார்க்கோ ஒரு மார்க்கோ கட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம இந்த வினைக்கான சமன்பாட்டை எழுத போகிறோம். இதில் இருக்கிற பென்சால்டிஹைடு எப்படி வினை புரியும், அதோட ஃபார்முலாவை நம்ம எப்படி எழுதணும்னா, பென்சால்டிஹைட்ல இருந்து ஓவும் இந்த என்என் டைமெத்தில் அனிலின் இவங்க கிட்ட இருந்து ஹைட்ரஜனும் ரெண்டு ஹைட்ரஜன், இது மூணு சேர்ந்து ஹெச் டூ ஓவாக வெளியில் போகும். அப்போ மிச்சம் இருக்கிறத நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்போ இந்த ஃபார்முலாவெல்லாம் அதுக்கேற்றபடி எழுதணும். ஹெச் டூ ஓ போக போதா, அதனால ஓ இந்த பக்கம் வர்ற மாதிரி பென்சால்டிஹைடோட ஃபார்முலாவை எழுதிடணும். இந்த ரெண்டு ஹெச் இந்த என்என் டைமெத்தில் அனிலின்லேருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்போ ரெண்டு ஹெச்சுக்கு ரெண்டு மூலக்கூறை இதை எழுதிடணும். ரைட்டா? ரெண்டு மூலக்கூறு ரெண்டு தடவை எழுதணும் இதை. யாரை? என்என் டைமெத்தில் அனிலினா. மூணாவது இந்த என்என் டைமெத்தில் அனிலின்ல இருக்கிற பேரா ஹைட்ரஜன் தான் வினை புரிய போகுது. இப்போ இதுதான் என்என் டைமெத்தில் அனிலின். இப்போ இதில் பாருங்க, இந்த தொகுதிக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த இடம் தான் பேரா இடம். அப்போ இங்கே இருக்கிற ஹைட்ரஜன் தான் நீராக வெளியில் போக போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதணும். முதல்ல பென்சால்டிஹைடை எழுதுகிறேன். நீங்கள் அப்படியே வேர்ட்டிக்கலாக எழுதாமல் பக்கவாட்டில் எழுதுருங்க. அப்போ இப்படி எழுதணும் பென்சால்டிஹைடை. கரெக்டாக பென்சீன் ரிங் போட்டேன், கார்பன் போட்டேன். பென்சால்டிஹைடில் இருக்கிற ஓ தான் போக போகுது, அதனால அந்த ஓவை போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தள்ளி போட்டேன். இப்போ ஆல்டிஹைட் தொகுதி ஹெச்சை போட்டுட்டேன். புரியுதா? ப்ளஸ் இது கூட என்என் டைமெத்தில் அனிலின் ரெண்டு பேர் போடணும், அதையும் பக்கவாட்டில் போட்டுருங்க. அப்போது பென்சீன் ரிங்கா என்சிஹெச் த்ரீ ட்வைஸ். ஏன்னா என்என் டைமெத்தில் அனிலின் இதுக்கு நேராக இருக்கிற ஹைட்ரஜன் தான் இந்த நீர் மூலக்கூறு வெளியேறதில் இன்வால்வ் ஆக போகுது. இன்னொன்று ரெண்டு ஹெச் வேணும்ல, அதனால் ரெண்டு மூலக்கூறை எழுதிடுறோம். என்சிஹெச் த்ரீ ட்வைஸ். இதுக்கு நேராக பேரா பொசிஷனில் இருக்கிற ஹைட்ரஜனை நான் எழுதிட்டேன். இப்போ இவங்க மூணு பேர் வினை புரியுறாங்க. சேர்மம் ரெண்டு தான், ஆனால் மூணு மூலக்கூறுகள் வினை புரியுது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெச் டூ ஓ போயிடுது. இப்போ இந்த வினை பார்த்தீங்கன்னா வலிமை மிகுந்த அமிலம், அப்போ கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபியூரிக் ஆசிட் முன்னிலையில் தான் நடக்குது. இப்போ ப்ராடக்டை எழுதணும், அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, அப்படியே கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். பட் இவங்களை எழுதுகிறப்ப மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ப்ராடக்டோட ஃபார்முலாவை எப்படி எழுதுறேன் பாருங்கள். இங்கே பென்சீன் ரிங் இருக்கா, அதை அப்படியே போட்டுட்டேன், அதை பார்த்து அப்படியே போட்டேன். அப்புறம் என்ன இருக்குது? பாண்ட் இருக்கா, கார்பன் இருக்கா, ஹைட்ரஜன் இருக்கா, ரைட். இப்போ ரெண்டு பாண்ட் இருக்குல்ல, இப்போ ரெண்டு பேர் வினை புரிஞ்சிருக்கிறாங்கல்ல, ஒரு பாண்டை இவருக்கும் ஒரு பாண்டை அவருக்கும் கொடுத்துருங்க. அப்போ நான் இப்படி போடுறேன், கரெக்டாக? இப்போ இதை எழுதுறேன்.
அப்படியே அதை பார்த்து எழுத வேண்டியது தான். அப்புறம் இந்த பென்சீன் ரிங். ஸோ இதுதான் இங்கே ப்ராடக்ட்டு. இதுதான் ட்ரைஃபீனைல் மீத்தேன் சாயம். ஏன் அந்த பேர் மீத்தேன்? மீத்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஃபார்முலா என்னது? C H four. இப்போ இதில் நாலு ஹைட்ரஜன் இருக்குது, கரெக்டாக? நாலு ஹைட்ரஜனில் ஒரு ஹைட்ரஜன் அப்படியே இருக்குது. மிச்சம் மூணு ஹைட்ரஜன், மூணு ஹைட்ரஜனில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக பென்சீன் ரிங், மிச்சம் ரெண்டு ஹைட்ரஜனுக்கு பதிலாக இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இதில் மூணு பென்சீன் ரிங் இருக்குது, அதனால தான் ட்ரைஃபீனைல். இது எல்லாமே மீத்தேனில் ஒரு கார்பன் இருக்குல்ல, ஒரு கார்பன் இருக்கிற அல்கேனில் இருக்குது, அதனால் அந்த பேர் பொதுவாக ட்ரைஃபீனைல் மீத்தேன் சாயம். பட் பர்டிகுலராக இதுக்கு என்ன பேர்? மேலகைட் பச்சை சாயம். ரொம்ப ரொம்ப போர்டு எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் இது, சாயம். ப்ளஸ் இங்கே என்ன உருவாகுது? ஹெச் டூ ஆர். இங்கே ஈக்குவேஷனில் ஆரோலே மைனஸ் ஹெச் டூ ஓன்னு போடலாம். புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.